ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து என்ன டாப்பிக்கை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரேஷன் கார்டில் என்னென்ன டைப் இருக்குது, இந்த ரேஷன் கார்டில் இந்த ஃபோட்டோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு இருக்கும். PHH, NPHH, NPHH எஸ்ன்னு இருக்கும், PHAAY அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன குறியீடு அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற குறியீடு பார்த்தீங்கன்னா PHHAAY, priority household Antyodaya Anna Yojana அப்படின்னு சொல்லுவாங்க. குறியீடு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க. இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து இந்த கார்டு கொடுக்குறாங்க. குறியீடுக்கு உள்ள வர்ற ரேஷன் கார்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா 35 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. 35 கிலோ அரிசியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற பொருள் எண்ணெய், பருப்பு, கோதுமை, இந்த மாதிரி மண்ணெண்ணெய் இருந்தால் மண்ணெண்ணையும் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. இதனால வந்து இது வந்து PHHAAY அப்படிங்கிற கார்டுன்னு சொல்றாங்க. இந்த குறியீடு பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மலை கிராமங்களில் வாழ்றவங்க, அப்புறம் அந்த பழங்குடி மக்கள், இவங்க இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த PHHAAY அப்படிங்கிற கார்டு கீழே வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ, முக்கியமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.